அந்த அந்த செடி அந்த விழுந்து கிடக்குறாரு, உங்கள் வீட்டுக்காரர் தான் போல இருக்குது, எல்லாம் உங் உங்கள் பேர் சொல்லி தான் சொல்ல சொல்கிறாங்கன்னு. சரி எதுக்கத்த நான் போய் பார்த்துட்டு வரேன், பசங்க சாப்பாடு கொடுத்துட்டு தூங்க வைத்த அப்படின்னு சொல்லிட்டு ஏந்து வெளியே வரலான்னு வரேன். அதுக்குள்ளே எங்கள் சொந்தக்காரங்களே ஆட்டோவில் எடுத்துகிட்டு வராங்க மேம். ஆட்டோவில் எடுத்துகிட்டு வந்து வீட்டு வாசலில் படுக்க வைக்கிறாங்க. பனி ஓவராக பனி பெய்யுது அப்படின்ட்டு ஒரு கொடையை எடுத்து பெட்ஷீட் எடுத்துகிட்டு மேலே போத்தி விட்டலாம். நான் கூட இல்லை, அவன் அவன் பிள்ளைகிட்ட பெரிய பையன் சொல்லிட்டு உங்கள் அப்பாவுக்கு பெட்ஷீட் போத்தி விட்டு தண்ணி சொம்பில் வச்சுட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டேன். அவன் போய்ட்டு அம்மம்மா ஏதோ காசு பாக்கெட்டில் இருக்குமான்னு சொன்னான். அது என்ன அது வேறு காசு போயிடுச்சு நம்ம எடுத்து துண்ணுட்டான்னு சொல்ல போகிறான்டா சொல்லிட்டு எங்கள் அத்தையை கூப்பிட்டு அந்த காசு எடுக்கலான்னு காசு எடுத்தோன்னே அந்த நான் ஒரு மருந்து சொன்னேன்ல மேம், அந்த மருந்து இருந்தது அந்த காசு கீழே. அப்புறம் எனக்கு ஒரு பதட்டமாக ஆயிடுச்சு. அத் எங்கள் அத்தையை கத்துறேன், அத்தை அத்தை இது என்னன்னு தெரிலத்த, எனக்கு பயமாக இருக்குது, கொஞ்சம் வாத்த வெளியே வாத்தேன்னு. அவங்க கூப்பிட்டு என்னத்த ஒரு வேளை மருந்து கிருந்து குடிச்சிட்டு பத்துனுக்குறானோ என்னன்னு எனக்கு தெரியலத்த, கொஞ்சம் பார்த்த அப்படின்னு போய் கதவு தட்டுறோம், வீடு வீடு கதவு தட்டுறோம். இப்போ கொஞ்சம் வாங்க பாருங்க என்னன்னு தெரியல பாருங்க அப்படின்னு. அது அவ அவரை தூக்குறதுக்கு கூட யாரும் வரல மேம். அவர் தூக்குறதுக்கு கூட வர
இறந்துட்டாரா?
இறந்தது அப்போ தெரியாது மேம், ஹாஸ்பிட்டலுக்கு போன பிறகு தான் தெரியும். இறந்தது தெரியாது மேம்.